மயிலாடுதுறையில் கோடைக்கால பயிற்சி வகுப்புகளில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. 3.5 வயது சிறுமி முருகன் பாடலை தனது மழலை மொழியில் தத்ரூபமாக பாடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் கிட்டப்பா மேல்நிலைப் பள்ளியில் மே 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை மண்டல கலை பண்பாட்டு மையம் தஞ்சாவூர் மற்றும் சவகர் சிறுவர் மன்றம் மயிலாடுதுறை சார்பில் ஓவியம், பரதநாட்டியம், சிலம்பம் உள்ளிட்ட பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் அன்புச்செழியன் பயிற்சி வகுப்பை துவக்கி வைத்தார். திட்ட அலுவலர் அருண்மொழி தலைமையில் நடைபெற்ற இந்த பயிற்சி வகுப்பில் மாவட்டத்திலிருந்து பல்வேறு மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மேலும் பள்ளி மாணவர்கள் செல்போனில் மூழ்கியிருப்பதை தவிர்க்கும் வகையில் கோடைக்கால சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. 10 நாட்கள் நடைபெற்ற இந்த பயிற்சி வகுப்பில் இறுதியாக மாணவர்களுக்கு இடையே போட்டிகள் நடத்தப்பட்டது. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற அன்புச்செழியன் பரிசு மற்றும் சான்றிதழை வழங்கினார். பயிற்சியில் பங்கேற்ற 3.5 வயது சிறுமி முருகன் பாடலை மேடையில் மழலை குரலில் பாடியது அங்கிருந்த பெற்றோர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் சிலம்பம் மாணவர்கள் தங்களது திறமைகளை பெற்றோர்கள் முன்பு வெளிப்படுத்தினர். மேலும் சிலம்பம் மாணவர்கள் தங்களது திறமைகளை பெற்றோர்கள் முன்பு வெளிப்படுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.